நாம் எல்லாரும் அந்த தனத்தை பெறுவதற்காகத்தான் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தை அனுகிரகித்திருக்கிறார். இதை சொல்லி உருகி பிரார்த்தித்து விட்டால் எத்தனை யோக்கியதை இல்லாதவரையும் அம்பாள் கடாட்சிப்பாள். நிலாவைப் போலவும் நீலோத்பலம் போலவும் குளிர்ந்த அவளுடைய கடாட்சம் நம்மையும் கைதூக்கி விட்டுவிடும். நம்மை பலவிதமாக அலங்காரம் பண்ணிக்கொண்டு சந்தோஷப்படுகிறோம். வெளி அலங்காரம் மட்டுமில்லை, படிப்பு, பதவி, பணம், புகழ் என்று நாம் தேடிப் போவது எல்லாமும் அலங்காரம்தான். இந்த எல்லா அலங்காரங்களையும் விட பெரிய அலங்காரம் அம்பாள் கடாட்சத்துக்கு பாத்திரமாவதுதான். அந்த கடாட்சம் பட்டுவிட்டால் அதைவிட பெரிய நகை, ஆபரணம், அலங்காரம் இல்லை. மற்றதெல்லாம் அலங்காரமே இல்லை என்ற ஞானத்தை தரும் அலங்காரம் இது. இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் அம்பாளிடம் எல்லாவற்றையும் சமமாக பாரு என்று சொல்லி சமகர நிபோதோ ஹிமகர என்று முடித்திருக்கிறார் அல்லவா? இந்த சம தரிசனத்தை, சகலத்தையும் ஒன்றாக பார்க்கிற பாவத்தை, அதாவது சகலத்தையும் ஒன்றேயான பிரம்மமாக பார்க்கிற அத்வைத பாவத்தை அவளுடைய கடாட்சந்தான் தருகிறது என்று மூகர் ஸ்துதித்திருக்கிறார். ஆரிய சதகம் ஸ்லோகம் நாற்பத்தி எட்டில் ஆச்சாரியாளுடைய இந்த ஸ்லோகத்தையே மனசில் நினைத்து கொண்டார் போல இதிலே வருகிற மாட மாளிகை காடு இரண்டையும் பற்றி அதிலேயும் மூகர் சொல்கிறார். ஆச்சாரியால் வனம் என்கிற காட்டை மூகர் விபனம் என்றும், இவர் ஹர்மியம் என்கிற மாளிகையை அவர் பவனம் என்றும் சொல்லி, அம்பாள் கடாட்சம் பெற்ற ஒருவன் அந்த இரண்டையும் சமமாக கருதுவான் என்கிறார். அதாவது மனுஷர்களை போட்டு வதைக்கிற காமம், குரோதம், பயம் என்ற மூன்றில் காடு என்றால் பயமாகத்தான் இருக்கிறது. அந்த பயம் அம்பாள் கடாட்சத்தால் போய்விடுவதை சொல்கிறார். காடும் அந்த கடாட்சம் பெற்றவனுக்கு வீடாகிறதாம். அப்புறம் சத்ருவும் மித்ரனும் அவனுக்கு சமமாகி விடுகிறார்கள் என்கிறார். அதாவது சத்ரு என்பவரிடமுள்ள குரோதம் போய்விடுகிறது. மூன்றாவதாக அவனுக்கு ஓட்டாஞ்சல்லியும் யுவதியின் உதடும் சமமாகி விடுகிறது என்று சொல்லி காமம் போய்விடுவதையும் தெரிவிக்கிறார். கடாட்ச ஸ்நானம் இந்த மூன்று அழுக்கையும் அலம்பி அத்வைத சமத்துவத்தையே கொடுத்து விடுகிறது. அந்த அத்வைதம் என்ற தனத்தை பெற்ற தன்யனைத்தான் ஆச்சாரியாலும் குறிப்பிடுகிறார். இதையெல்லாம் நன்றாக நினைத்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி பிரார்த்திக்க வேண்டும். திருச்சா திராகீஸ்யா தரதளித நீலோத்பல ருச்சா தவீயாம்சம் தீனம் ஸ்நபய கிருபயா மாமாபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனேவா ஹர்ம்யேவா சமகர நிபாதோ ஹிமகர. நாசி முக்தமும் யோக நுட்பமும்.
அம்பாளுடைய நேத்திர விசேஷங்களைப் பற்றி அநேக ஸ்லோகங்களில் சொன்னபின் கேசாதி பாதமாக வர்ணித்துப் போவதில் ஒரு ஸ்லோகத்தில் அவளுடைய நாசியை வர்ணிக்கிறார். ஸ்லோகம் அறுபத்தி ஒன்று. அதிலே யோகசாஸ்திர நுட்பம் ஒன்றை லேசாகச் சொல்லிக் கொண்டு போகிறார். இயற்கையாகவே துவாரமுள்ள மூங்கிலைப் போல நாசி துவாரங்கள் உள்ள அம்பாளின் வழவழப்பான மூக்கிலே முத்து மூக்குத்தி, புல்லாக்கு முதலியவை இருக்கின்றன. முக்தாமணி தர என்பதாக முத்து என்று குறிப்பிட்டுச் சொல்கிறார். மதுரையிலும் கன்னியாகுமரியிலும் வைர மூக்குத்தி விசேஷம். சஹஸ்ரநாமத்தில் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா என்று வருகிறது. நாசிகாபரணத்தின் பிரகாசத்தால் நட்சத்திர காந்தியை வெல்பவள் என்று அர்த்தம். நட்சத்திரம் பல கலர்களை கொட்டுவதால் அங்கேயும் வைர மூக்குத்தியைத்தான் சொல்லியிருக்கிறது என்று தோன்றுகிறது. முத்து பல கலரை கொட்டாது. ஆனால் பொது வழக்கில் ஒரு தினுசான கட்டிடமுள்ள மூக்குத்திக்கே அதை எந்த கல்லில் செய்திருந்தாலும் முத்து மூக்குத்தி என்று பெயர் சொல்வதால் முத்திலே மூக்குத்தி போட்டுக்கொள்வது அதிக சுபமானது. அதுவே ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்திருக்கிறது என்று தெரிகிறது. ஆணழகு பெண்ணழகு இரண்டின் பூர்ணத்துவமும் சேர்ந்து ரூபம் ஆனவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. ஆனதால் அவர் மூக்கில் புல்லாக்கு உண்டு. கஸ்தூரி திலகம் என்று எல்லோரும் சொல்கிற ஸ்லோகத்தில் அதை பற்றி வருகிறது. நாசேக்ரே நவ மௌக்திகம், மூக்கு நுனியில் புத்தம் புதுசான முத்தை போட்டுக் கொண்டிருக்கிறார் என்றே அதில் வருகிறது. இங்கே ஆச்சாரியால் அம்பாளின் மூக்கனியாக முத்தை சொல்வது உவமை அணிக்கு மேலும் உதவுகிறது. நாசியை மூங்கில் என்று உவமித்தார் அல்லவா? உயர்ந்த ஜாதி மூங்கிலுக்குள் முத்து உண்டாகும். முத்துச் சிப்பி தவிர யானை மஸ்தகம், கரும்பு, மூங்கில் முதலான சிலவற்றுக்குள்ளேயும் முத்து உண்டாவதாக நம்பிக்கை இருக்கிறது. சௌந்தர்யலகரிலேயே ஓரிடத்தில் ஸ்லோகம் எழுபத்தி நாலில் கஜாசுரனின் மஸ்தகத்தை பிளந்து சம்ஹாரம் பண்ணின பரமேஸ்வரன் அதில் இருந்து முத்துக்களை ஹாரமாக்கி அம்பாளுக்கு சூட்டியிருக்கிறான் என்று வருகிறது. இப்போது நாம் பார்க்கிற ஸ்லோகத்திலோ மூங்கிலில் முத்து விளையும் என்ற ஐதீகத்தை பொருத்தி அம்பாளின் மூங்கில் தண்டு போன்ற மூக்கில் முத்து மூக்குத்தி அல்லது புல்லாக்கு இருப்பதன் ஔச்சித்யத்தை, பொருத்தத்தை எடுத்து காட்டுகிறார். ஆனால் மூங்கிலுக்கு உள்ளேதான் முத்து இருக்கும், இங்கே மூக்குக்கு வெளியே இருக்கிறதே. இது உவமையில் ஔச்சித்ய குறைவை உண்டாக்கி விடுகிறதே. அப்படி இல்லை என்று சமாதானம் சொல்கிறார். அம்பாளுடைய நாசிகா மூங்கில் வழியாக அவளுடைய திவ்ய சுவாசம் வருகிறது. சாதாரணமாக மூங்கில் துவாரம் வழியே சுவாசத்தை விட்டால் அதில் இருந்து வேணுகானம் வருகிறது. இங்கே என்ன வருகிறது? மூச்சானது உள்ளே இருக்கிற முத்தையே அடித்துக் கொண்டு வந்து வெளியிலே மூக்குத்தியாக சூட்டி விடுகிறதாம்.
சாக்ஷாத் பரதேவதையின் சுவாசம்தான் வேதம். முக்தம் என்ற முத்தையும் முக்தி என்ற மோட்ச நிலையையும் ஸ்லேடையாக சேர்ப்பது உண்டு. வேத ரூபமான சுவாசத்தால் முக்தி தருகிற முத்து வந்ததாக இங்கே இருக்கிறது. இதில் இன்னொரு வார்த்தை விளையாட்டு ஸ்லேடையும் இருக்கிறது. வம்சம் என்றால் மூங்கில். சாக்ஷாத் வேணுகோபால மூர்த்தியை வம்சி விபூஷித கராத் என்று ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். வம்சம் என்றால் தலைமுறை, லீனியேஜ் என்றும் அர்த்தம். அம்பாள் நாசி வம்சம் மாதிரி இருக்கிறது என்று ஆரம்பித்தவர் அவளையே பனிமலை வம்சத்தின் புகழ் கொடியே என்று அழைக்கிறார். அசௌ நாசா வம்சஹா துஹினகிரி வம்ச துவஜபடி. யோக சமாச்சாரம் சொல்கிறேன். அம்பாளுடைய சுவாசத்தினால் உள்முத்து வெளியில் கொண்டு வரப்பட்டது என்கிற போது இடது நாசி வழியாக வெளியில் வரும் சுவாசம் என்று குறிப்பிட்டுச் சொல்கிறார். மூல ஸ்லோகத்தில் இடது என்பதற்கு நேர் வார்த்தை அகப்படாது. சிசிர கர நிஸ்வாச கலிதம் என்று இருக்கும். நிஸ்வாசம் என்றால் வெளியே விடுகிற மூச்சு, உள்ளே இழுப்பது உத்வாசம். கலிதம் என்பது வெளியில் கொண்டு வரப்படுவதை தெரிவிக்கிற சொல். சிசிரகர என்றால் என்ன? இடது என்ற அர்த்தம் ஓரிடத்திலும் அதற்கு கிடையாது. சிசிரம் என்றால் பனி, ஹிமம் என்றாலும் சிசிரம் என்றாலும் ஒன்றுதான். ஆகையால் சிசிரகரன் என்றால் ஹிமகரன். அதாவது அம்பாள் விஷயமாக சந்திரனை நினைத்துச் சொல்லும்போது ஆச்சாரியாளின் ஃபேவரட் வார்த்தை சந்திர நிஸ்வாசத்தில் முத்து வெளியில் வருவதாக சொல்கிறார். இதென்ன புதிர்? யோக சாஸ்திர புதிர்தான். அதன்படி காமக்ரோதாதிகளில் மனசு இழுபடுகிற போது சுவாசம் இடது மூக்கால் உள்ளே போய் வலது மூக்கால் வெளியிலே வரும். உத்தமமான நினைவுகளில் மனசு ஆழ்ந்து இருக்கிற போது இது மாறி உத்வாசம் வலது நாசியாலும் நிஸ்வாசம் இடது நாசியாலும் ஏற்படும். சித்தமே இல்லாத மனோதீத சமாதியில் சுவாசமே இல்லாமல் கும்பகமாக நின்றுவிடும். அப்போது காரியம் என்பது அடியோடு இல்லை. அம்பாள் காரிய பிரம்மமாகவே இருப்பவள். எப்போதும் கருணை என்ற உத்தமோத்தமான சிந்தனையில் ஆழ்ந்து இருப்பவள். இதனால் அவள் வலது நாசியால் மூச்சை உள்ளே இழுத்து இடது நாசியால் அதை வெளியே விடுகிறாள். அது இருக்கட்டும், சிசிரகர நிஸ்வாசம் சந்திர வெளிமூச்சு என்று ஏன் சொன்னார் என்பதல்லவா கேள்வி. யோக சாஸ்திரத்தில்தான் இந்த விஷயமும் வருகிறது. வலது பக்கத்தில் சுவாசம் சஞ்சரிக்கிற நாடிக்கு பிங்களா என்றும் சூரிய நாடி என்றும் பெயர். இடது பக்கத்தில் சுவாசம் சஞ்சரிக்கிற நாடிக்கு இடா என்றும் சந்திர நாடி என்றும் பெயர். மத்திய நாடிக்கு சுஷும்னா என்றும் அக்னி நாடி என்றும் பெயர். பரமாத்மாவேதான் ஜீவாத்மா என்பதால் இதைத்தான் பரமாத்மாவுக்கு இடதுகண் சந்திரன், வலதுகண் சூரியன், நடுக்கண் அக்னி என்பது. இடது பக்க மூச்சுக்குழாய்க்கு சந்திரன் பேர் இருப்பதால் தான் சிசிரகர என்றார். ஆனந்தலகரி பாகத்தில்தான் இந்த விஷயங்கள் நிறைய சொல்லி ஆயிற்றே என்று அழகையே வர்ணிக்கும் இந்த பாகத்தில் இதை விஸ்தாரம் பண்ண வேண்டாம் என்று ஆனாலும் விஷஜர்கள் சந்தோஷப்படும்படி ஒரு வார்த்தை அதை போட்டு மேலே ஒன்றும் வளர்த்தாமல் அதோடு விட்டுவிட்டார்.
உவமையற்ற உதட்டழகு. கேசாதி பாத வரிசையில் நாசிக்கு அப்புறம் வாய், வாயை மூடியிருக்கும் உதட்டை முதலில் வர்ணிக்கிறார். ஸ்லோகம் அறுபத்தி இரண்டு. சாதாரணமாக பவளத்துக்குத்தான் சிவப்பு உதட்டை உவமிப்பது வழக்கம். ஆனால் பவள சிவப்பெல்லாம் ஒரு சிவப்பே இல்லை என்கிற மாதிரி அப்படியொரு அழுத்தமான சிவப்பாக அம்பாளின் உதடு இருக்கிறது. இங்கே ஆச்சாரியால் பவளம் என்பது ஒரு கொடி என்ற பொது அபிப்பிராயத்தை வைத்து கவி கட்டியிருக்கிறார். பொதுவாக கொடிகள் பச்சையாக இருக்கும், அவற்றில் பழுக்கிற பழம் சிவப்பாக இருக்கும். கொடியே சிவப்பாக உள்ள பவளமும் பழுத்தால் அந்த பழம் இன்னும் எத்தனை சிவப்பாக இருக்கும்? அதை வேண்டுமானால் உதட்டுக்கு உவமிக்கலாம் என்று பார்த்தால் ம்ஹும், அப்படியும் பண்ணுவதற்கு இல்லை. ஏனென்றால் பவளப்பழம் பவளக்காய் என்றெல்லாம் எதுவும் அடியோடு இல்லையே என்று அங்கலாய்த்துக் கொள்கிறார். பவளக்கொடி என்று நாம் சொன்னாலும் அந்த பேரில் அர்ஜுனன் பெண்டாட்டிகளில் ஒருத்தியை சொல்கிறது உண்டு. வாஸ்தவத்தில் அது ஆக்டோபஸ் வகைராவைச் சேர்ந்த ஒரு ஜலஜந்துவின் அஸ்தி எலும்புக்கூடுதான். அதற்கு காய் பழமெல்லாம் எங்கிருந்து வரும்? சரி, கோவைப்பழம் என்ற உதட்டுக்கு இன்னொரு உபமானம் சொல்வார்களே, அதையாவது இப்போதும் உவமிக்கலாம் என்பதால் அதற்கு சம்ஸ்கிருதத்தில் என்ன பெயர்? பிம்பம் என்று பெயர். பிம்பம் என்றால் கோவை, பிம்பம் என்றாலே பிரதிபிம்பம் என்றும் அர்த்தம். அப்படித்தான் இந்த கோவைக்கும் பிம்பப் பேர் உண்டாயிற்று. அது எதற்கு பிரதிபிம்பம்? அதற்கு எது மூலபிம்பம்? அம்பாள் உதடேதான் அதற்கு மூலபிம்பம். ஒரு விளையாட்டாக அம்பாள் அந்த காயின் பளபளப்பான தோலின் மேல் தன் உதட்டின் பிரதிபிம்பம் விழப்பண்ணித்தான் அதை செக்க செவேலென்று ஆக்கி பிம்பம் என்கிற பெயர் பெறும்படியாக பண்ணியிருக்கிறாள். இருந்தாலும் அதற்கு மூலபிம்பத்தின் சிவப்பு வரவில்லைதான். மூலம் மாதிரி சிவக்கணும் என்று அது ஆச்சாரியாள் எகிரி பார்த்தாராம். அத்தியாரோடும் என்று ஆச்சாரியாள் போட்டிருக்கிறார். அதற்கு சக்திக்கு மிஞ்சி எகிறுவது என்று அர்த்தம். அப்புறம் இதென்ன பைத்தியக்காரத்தனம்? அம்பாள் உதட்டுக்கு நாம் ஈடாவது என்றால் நடக்கக்கூடியதா என்று வெட்கப்பட்டு கொண்டு சும்மா இருந்து விட்டதாம். கதமிவ ந விலஜ்ஜேத, எப்படி வெட்கப்படாமல் இருக்கும் என்று ஆச்சாரியாள் கேட்கிறார். வெட்கத்திலும் சிவப்பு ஏறுவது உண்டு அல்லவா? நாணி சிவந்து என்பார்கள். அப்படி இன்னும் சிவப்பாகணும் என்ற முயற்சியை வெட்கப்பட்டு கொண்டு விடுவதிலேயே அந்த கோவைப்பழம் இன்னும் கொஞ்சம் சிவந்து விடுகிறது. இருந்தாலும் மூலபிம்பத்துக்கு ஈடாக முடியவில்லை. அப்படிப்பட்ட பிரதிபிம்பத்தை போய் மூலபிம்பமான அம்பாளுக்கு உவமையாகச் சொல்வது ஒரு தாயாரை அவள் குழந்தையின் ஜாடையாய் இருக்கிறாள் என்று சொல்கிற மாதிரி அசம்பாவிதம்தானே. அம்பாளுடைய உதடு அனுபமானது, உவமையற்றது என்று தாத்பரியம். நிலவும் புளித்துப் போகும் புன்னகை. உதட்டை சொன்னதை விட்டு அம்பாளுடைய வாயிலிருந்து பெருகுகிற சிரிப்பழகைச் சொல்கிறார். கவியழகு பெருகுகிற ஸ்லோகம் அறுபத்தி மூன்று.